தீய வாணியன் தூயவா அத்தியாயம் 51. கமலா, ஆர்த்தி தட்டு தயார் பண்ணி வச்சாச்சா? அண்ணே, அந்த ஏணிப்படியை இன்னொரு தடவை பாத்துருங்க, தண்ணி எதுவும் கிடந்துராம வலிக்கிற போகுது. கமலா, அதை முடிச்சுட்டு சாப்பாடு எல்லா வகையும் பண்ணி வச்சிருங்க. அவர் என்ன சாப்பிடுவாரு சாப்பிட மாட்டாருன்னு வந்த பிறகுதான் தெரியும். வெளிக்காத்து வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியிருந்து ஒருத்தரும் உள்ள வரக்கூடாது, உள்ளிருந்து யாரும் வெளியே போகக்கூடாது என்று வெளியே நின்ற காவலர்களுக்கு, வீட்டில் உள்ள வேலையாட்களுக்கு என்று துளசி தனித்தனியாக வேலையை பிரித்து கொடுத்து கொண்டு காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு நின்றாள். அன்று அறைக்குள் போய் அடைந்தவள்தான் இன்றுதான் வெளியே வந்திருக்கிறாள். புருஷன் செத்துருவான்னு நினைச்சிருப்பா, மொத்த சொத்தையும் ஆட்டைய போட்டலாம்னு கனவுல இருந்திருப்பா. முடியாம போச்சுல, அதான் மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிட்டா. புருஷனுக்கு மாஞ்சு மாஞ்சு செய்யறவ மாதிரி சீனப்பாரு. அதற்கும் அவர்கள் கிசு கிசுக்க செய்தாலும் பேசுவார்கள், செய்யவில்லை என்றாலும் அவர்கள் பேசுவார்கள். அவர்களின் பேச்சுக்கு செவிமடுத்தால் அவளுக்கு இருக்கும் கொஞ்ச நிம்மதியும் தொலைந்து போகுமே. கணவன் இன்று டிஸ்சார்ஜ் ஆகி வருகிறான். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து அவனை நேருக்கு நேராக பார்க்க போகிறாள். காயங்கள் எல்லாம் ஓரளவு ஆறிய பின்புதான் டிஸ்சார்ஜ் பண்ண முடியும் என்று பல்ராம் தலைகீழாக நின்றுவிட்டான். வீட்டில் வைத்து பார்த்து கொள்ளலாம் என்று தீயவன் மறுக்க, உன்னை உட்கார்ந்து பார்க்கறதுக்கு பொண்டாட்டியா இருக்கு? ஏன் என் வீட்டில் இருக்கிறது பொண்டாட்டி மாதிரி தெரியலையா? எனக்கு மட்டும்தான் அவ சைத்தானா தெரியுதுன்னு நினைச்சேன், உனக்கும் அப்படித்தான் தெரியுதா? அவ உன்னை பார்த்துப்பாளா? அவளையெல்லாம் நம்பி நான் ரிஸ்க் எடுக்க முடியாது. பார்த்ததானே இத்தனை நாளாக வந்து பார்க்காதவ வீட்டில் நீ இருக்கும்போது உனக்கு மாஞ்சு மாஞ்சு வேலை செய்ய போறாளா என்ன? நான் உன் நண்பன் தானா, இங்கே இரு, இல்லை நான் செய்கிறபடி தான் செய்வேன் அப்படின்னா இதோட நம்ம நட்பை முடிச்சுக்கலாம்டா, உன் இஷ்டப்படியே செய்ப்பா போ என்று பல்ராமோ தன் முகத்தை கோபத்தில் சுருக்க, இருந்து தொலைக்கிறேன் என்று தீயவன் கண்ணை மூடி படுத்து கொண்டான். அவன் உடல்நிலையை விட மனநிலை பல்ராமிற்கு மிக முக்கியம். ஏனென்றால் கண்டிப்பாக மனைவி எப்படியும் இவனிடம் முகத்தை திருப்புவாள். இவன் கர்வத்தில் தலையை விரித்து ஆடுவான். தேவையில்லாத மன அழுத்தத்தை ஏற்படுத்தி வைத்துவிட்டு முன்னிலைமைக்கு பின்னிலைமை மோசமாகி கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதாகிவிடும் என்றுதான் கண்டிப்பாக பல்ராம் பேசிவிட்டான் அவனிடம். தீயவன் பகலில் முழுக்க மகனோடு தனிமையை போக்குவான். இரவு தேவகி இல்லை, பல்ராம் யாராவது ஒருவர் மாறி ஒருவர் உட்காருவார்கள். தேவகியோடு அரட்டையடித்து பேசவில்லை என்றாலும் கூட, தூங்கு, நான் தூங்க நேரம் ஆகும், அந்த புக்கை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போ என்று ஒன்று இரண்டு வார்த்தைகள் பேசுவான் அவன். அதற்காகவே தேவகி பாய்ந்து பாய்ந்து மகனை பார்க்க ஓடுவார். மருமகளை வந்து பார்த்தவர் அவளை எதுவுமே சொல்ல முடியவில்லை. அறையிலேயே அடைந்து கிடந்தாள். அதற்கு உள்ளே துளசியின் மகன் மட்டும்தான் உள்ளே போக முடிந்தது. அந்த நேரத்தில் மட்டும், அப்பா எப்படி இருக்காரு, சாப்பிட்டாரா, சாப்பிட்றாரா, தூங்குனாரா என்று சில விசாரிப்புகள் மகனிடம் சத்தமே இல்லாமல் கேட்பாள். அதிலேயே அவள் மனம் அறிந்து கொண்டார். தேவகி வாசல் அருகே நின்று மெலிதாக புன்னகைத்துக் கொள்வார். அவளை என்னவென்று சொல்ல? பாதியாக உடல் மெலிந்து முகமெல்லாம் சுருங்கி சாப்பிடாமல் தூங்காமல் கிடக்கும் மருமகளை பார்த்த பிறகு அவள் மீது இருந்த வருத்தமெல்லாம் போயே போனது. தன் மகன் அருகில்தான் இல்லையே தவிர மனம் முழுக்க மகனை சுற்றித்தான் இருக்கிறது என்று அவள் கிடந்த கோலத்திலேயே தேவகிக்கு தெரிந்துவிட்டது. அப்பா நல்லா இருக்காருன்னு அம்மா கிட்ட போய் சொல்லு என்று தேவகிதான் துவாவை துளசியிடம் அவனை பற்றிய சிறு சிறு செய்திகளை தகவல் பரிமாற்றம் செய்வது.
நாளைக்கு அப்பா டிஸ்சார்ஜ் ஆக போறாங்க என்று மகன் சொன்னதுதான் தாமதம். இதோ ஒரு மாதம் கழித்து இன்றுதான் அந்த அறையை விட்டு வெளியே வருகிறாள். 9 மணிக்கெல்லாம் வந்துருவாங்கன்னு டிரைவர் சொன்னாரு, ஏன் இன்னும் வரல? மணி 10 கடந்து விட்டது, இன்னும் கணவன் வரவில்லை. மாடிப்படியில் உட்கார்ந்திருந்து வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள் தூயவனின் தூயவள். இதோ ஒரு கார் சத்தம் வீட்டின் முன்னால் கேட்க அவள் நெஞ்சமெல்லாம் படபட என்று அடித்து கொண்டது. முதல் நாள் தன் கணவனை பார்க்கும் பொழுது கூட இவ்வளவு படபடப்பு அவள் இதயத்தில் வந்திருக்குமா என்று தெரியாது. துளசி சட்டென எழும்பி அங்கேயே நின்று கொள்ள, பாத்து தீயவா உள்ளவாடா என்று தன் நண்பனை பல்ராம் கார் கதவை திறந்து கீழே இறக்க மெல்ல தாங்கி தாங்கி பல்ராம் தோளில் கையை போட்டுக்கொண்டு நடந்து வந்த தன் கணவனை பார்த்த பிறகுதான் அவள் போன உயிரே அவளுக்கும் திரும்பி வந்தது. நில்லுடா, நான் ஆரத்தி எடுக்கிறேன் என்று தாய் மகனுக்கு ஆரத்தி எடுத்து நெற்றியில் குங்குமத்தை வைக்க வீட்டுக்குள் நுழைந்த தீயவன் கண்களை சுழட்டி தன் எதிரில் நின்ற மனைவியை பார்த்து விட்டான். அவளோ அங்கு படியிலேயே நின்று அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் பார்வை தன்னை தீண்டவுமே சட்டென கண்களை தாழ்த்தி கொண்டு விறுவிறுவென அறை நோக்கி போய்விட்டாள். அவளை நார் நாராக கிழிக்க காத்து கிடந்து வந்தவனோ தன் மனைவி நின்ற அரை மெலிந்த கோலத்தில் கோபம் போய் ஏன் இப்படியாகிட்டா என்றுதான் சொல்ல தோன்றியது. ஒவ்வொருவராக அவனை வந்து நலம் விசாரிக்க தீயவன் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட மாடி மறைவில் மனைவி சேலை காற்றில் ஆடுவதை பார்த்து மெலிதாக புன்னகையை செய்தான். அங்கே கண்ணாடி ஒன்றில் கீழிருந்த தீயவனின் உருவம் தெரிய துளசி மறைந்து நின்று அவனைத்தான் பார்த்து கொண்டு நின்றாள். லொக் லொக் என்று தீயவன் இரும சட்டென தூண் மறைவில் நின்ற துளசி தலையை வெளியே விட்டு அவனை பார்க்க அவனோ பார்க்காதது போல திரும்பிக் கொள்ள கமலாவை கைத்தட்டி அழைத்த துளசியோ, தண்ணி எடுத்து கொடுங்க என்று சைகை செய்ய கமலா கொண்டு வந்து நீரை அவன் அருகே வைத்துவிட்டு போக மனைவியை பார்த்து கொண்டே நீரை குடித்தவன் தன் மடியில் உட்கார்ந்து அவன் போனில் விளையாடி கொண்டிருந்த மகன் கன்னத்தில் நச்சென்று முத்தம் வைத்தான். சரி சார், பார்த்துக்கோங்க, சீக்கிரமா மெயின் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணிடுறேன் என்று கமிஷனர் சொல்லிவிட்டு நகர, டேய் உடம்ப உழைக்காதடா, ஏதாவதுனா கூப்பிடு சரியா என்று பல்ராம் நண்பனை பார்க்க அவன் பார்வை மேலேயே இருந்தது. யாரை அவன் இப்படி பார்க்கறான் என்று பல்ராமும் மேலே பார்க்க துளசி சேலை அங்கே காற்றில் ஆடியது. அட படுபாவிகளா, வேண்டாம் வேண்டான்னு ரெண்டு பேரும் சைட் அடிச்சு விளையாடுறீங்களாடா என்று நண்பன் தோளில் குத்திவிட்டு, பார்த்துடா, டாக்டர் சொன்னது புரிஞ்சது தானே, உடம்புக்கு ரெஸ்ட் வேணும், என் மகனுக்கு தம்பி வேணும்னு கேட்குறான், அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இதே பொண்டாட்டியை வச்சு ட்ரை பண்ணலாமா இல்லை என்று தீயவன் நாடியை சொரிய, நீதானே அப்படியே 4 பொண்டாட்டி கட்டி கிழிச்சிருவ, இருக்கிற ஒரு பொண்டாட்டியவே உன்னால் ஒழுங்கா வச்சு வாழ முடியல, இனியாவது ஈகோ புண்ணாக்கெல்லாம் விட்டுட்டு வாழ பாருடா. டேய் டேய் உங்ககிட்ட தான் சொல்றேன். டேய் குட்டி சைத்தான், உனக்கு தங்கச்சி வேணுமா தம்பி வேணுமாடா என்று மகனிடம் கேள்வி கேட்க, ரெண்டும். அப்போ அப்பா நிறைய வேலை பார்க்கணும் போலையேடா, இப்பவே ஆரம்பிச்சாதான் உன் ஆசையை நிறைவேற்ற முடியும் என்று தீயவன் மகனோடு பேச்சுவார்த்தை பண்ணி கொண்டு நிற்க, டேய் விளையாடாதடா, கவனம், உள்ளெல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்கு, கண்ட்ரோலாயிரு.
ஆமா, அப்படியே அவ வந்து மேல பாஞ்சிருவா பாரு. புருஷன் செத்து பொழைச்சு வரானேன்னு கூட அவளுக்கு எண்ணம் இல்ல. ஓடி போய் எவ்வளோ போல மறைஞ்சு நிக்கிறா. இவ கூட கூடி கொலாவி புள்ள பெத்துட்டாலும் போப்போ ஒரு மண்ணும் பண்ண மாட்டேன் என்று எரிச்சலில் தொடங்கி சலிப்புடன் முடித்த தீயவன், டேய் சார் என்று பிஏ ஓடி வர, கீழே இருக்க ரூமை ரெடி பண்ணு, இனிமே நானும் என் மகனும் கீழே தான், மதியாத ஒரு அரைவாசல் மிதிக்கிற ஐடியாவே எனக்கு இல்லை. என்னது கீழே இருக்க போறாரு? அப்ப என் கூட இந்த அறைக்கு வரமாட்டார் அவரு? அவனை எதிர்பார்த்து காத்து கிடந்த அவளுக்கு ஐயோ என்று ஆகி போனது. யாரையும் குறிப்பா நான் கட்டின அந்த பிசாச என் ரூமுக்குள்ளேயே விடாத என்று துளசிக்கு கேட்கவே கத்தி கொண்டிருந்தான் அவன். சரிங்க சார். அப்படியே மீறி அவ தலை இங்க அங்கன்னு ஒலாத்துச்சே உன் தலை தரையில உருளும். ஆ புரியுது சார், மேடம் உங்க அரைப்பக்கமே வராம பாத்துக்கிறேன். வாடா மவனே, நாம ரூம்ல போய் செட்டில் ஆகலாம் என்று தீயவன் மகனோடு கீழறைக்குள் நுழைய ஓடி வந்த துளசி திண்டை பிடித்து கொண்டு குனிந்து அவன் போவதை பார்க்க, பா அம்மா உன்னைத்தான் மேல இருந்து உத்து உத்து பாக்குது, பாவமா இருக்கு, எதுக்கு மறுபடியும் அம்மா கூட நீ சண்டை போடுற, உன் கூட டூ. டேய் டேய், இது வேற சண்டை. வேற சண்டையா? உன் அம்மா அங்கேயும் நான் இங்கேயும் தனித்தனியா முகத்தை தூக்கிட்டு இருக்கணுமா, இல்ல அம்மா நான் நீனு சந்தோஷமா இருக்கணுமா? சந்தோஷமா தான் இருக்கணும். அப்ப இதை கண்டுக்காம விட்டுரு. உன் அம்மாவை நம்ம பக்கமா இழுத்து உனக்கு தங்கச்சி பாப்பா வர வைக்கிறது என் பொறுப்பு. அம்மாவை நீ அழ வைக்க மாட்டியே? அவளை போதும் போதும்னு அழ வச்சுட்டேன்டா. அவ இல்லாம இனி என் அஸ்திவாரமே இல்லைன்னு எனக்கு தெரியும். அது அவளுக்கும் தெரியும். அதுக்கு தான் இந்த கேப்பு. சமூக இடைவெளி நல்லதுதான் மகனே. ஏன் நல்லது? அது உனக்கு சொன்னா புரியாதுடா. ஏன் புரியாது? சொன்னா அப்படியான்னு கேட்டு தொலைடா. உன் அம்மையை போலவே கேள்வி கேட்டு வைக்காத. சொல்லுப்பா, ஏன் கேப் விடணும்? ஐயோ விடமாட்டான் போல இருக்கே என்று தலையை கோதிய தீயவனோ, அது பல வருஷம் ஆசை அப்படியே தேங்கி கிடக்குதுடா. உன் அம்மாவும் தாங்கிக்க மாட்டா, நானும் நிதானிச்சுக்க மாட்டேன். குண்டக்க மண்டக்க ஆகி போகும். இந்த ஒரு மாதத்தில் மனைவியின் மீது காதலும் வந்து தொலைத்தது, அதோடு மோகமும் சம பங்கில் வந்து தொலைத்து விட்டது. அவன் ஆசையை அவள் தாங்குவாள் தெரியும். ஆனால் அந்த ஆசையை அவளும் பிரதிபலிப்பாளா தெரியாது. அன்று காமத்தில் அவனுக்கு ஈடு கொடுத்த மனைவி இன்று காதலில் ஈடு கொடுத்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு ஹைத்தான் என்று அவள் அதிர வேண்டும். அந்த சுகமான கனவில்தான் அவனின் இத்தனை இரவுகளும் மிக சுகமாகவே கழிந்தது. தூயவள் காதலும் வேண்டும், அவள் தரப்போகும் போதையும் வேண்டும் என்ற பேராசையால் காத்திருக்கிறான். அவள் நலிந்த கோலம் அவள் உள்ளத்தை வெளிச்சம் போட்டு காட்டிவிட தன்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டாளோ என்று மனதில் சிறு குத்தல் வந்து என்னவோ செய்திருக்க, இன்று அவளை பார்த்த பின்பு அந்த குத்தலோ போன இடம் தெரியவில்லை. என்ன நினைச்சே பொழைச்சு கிடந்திருப்பா போல, எப்படி எலும்புந்தோலுமா இருக்கா பாரு, ஏற்கனவே பாடி பில்டரு, இதுல இப்ப 4 எலும்புதான் இருக்கு என்று சிறிதாக தெரிந்த அவள் உருவத்தை உயிர் வரை தித்திக்க கண்ணில் நிரப்பிக் கொண்டான். அன்று கர்வம் கொண்டு வதைத்தான், இனி நேசம் கொண்டு வதைப்பான். எப்படியும் வதைப்பட போவது அவளே. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.